அவர்களே சற்று நில்லுங்கள்.
பையன் நாடா தனியா மாட்டினுக்கிறான்.
என்ன காரணம்?
என்னை வழிமடக்க காரணம் என்னடி?
வேணாம்
அனைவரும் சென்று விட்டார்கள். உனக்கு என்ன
வேலைங்க
சொல்றத கேளு.
இது பணம் காட்டுனாரு சலசலப்புக்கு ஜாக்கிரதை.
இந்த கூட்டத்தை கழிக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, இந்த மாபெரும் சபை எதற்காக கலைக்க வேண்டும்?
சொன்னா போனா
என்ன காரணம்?
அனைவரும் பேசி முடித்து விட்டோம்.
உண்மை.
சபை கலந்து விட்டது. என்னை வழிமடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன
ஏனென்றால் இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
என்ன, இந்த கொலையை நான் செய்தனா?
ஓ my God, சிரிக்காதடா சீதபேதி வாயா.
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்? சார் பார்க்கலாம்.
சரி,
எப்படி தெரியும் தெரியுமா? நீதிமன்றத்தில் ஒரு வார்த்தை கூறினீர்களே, அப்பொழுதே புரிந்து கொண்டு இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்று.
என்ன வார்த்தை? என்ன வார்த்தை புரியுது?
மேலே பூமாதேவி என்று கீழே ஆகாயவாணி என்று மாற்றி மாற்றி பேசினீர்களே, அப்பொழுதே தெரிந்து கொண்டு இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும் என்று.
ஐயோ டேய்
பாடுகள் தான் ஓடிட்டு இருக்கிறான். நான் சொல்றேன், நாடகம் மொத்தம் பேர் புரிடா புரிடா.
டேய் முடுறாமே,
கோயிலுக்கு பின்னாடி வாட்டர் தண்ணி ஊற்றின்னு வாண்டாமா. மன்னிக்க வேண்டும்.
இதெல்லாம் காப்பாத்தணும்.
ஏதோ புட்டு போட்டு ஓடிட்டு இருக்கிறான்.
டேய் புடிச்சு விட்டு போலாம்.
என்னது புடிச்சிட்டு வளரு?
அவன் உள்ள சொல்ற வசந்த வெளியே வந்து
என்னதுடா? ஏய், என்னது என்னது
இளவரசி, இந்த கொலையை நான் செய்யவில்லை.
என்னச்சே வா?
புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
ஏய் நில்றா.
இருடா.
ஏய்,
யாரை பாத்தீங்களா?
கேட்கிறேன்
ஒரு பொட்டை சிரிக்கி ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிற மேல
ஒன்றாம்பளையா? ஆமா, ஒரு ஆம்பளை யாரு? ஆறாம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, நீ அரை ஆம்பளை.
நான் ஆறாம்பளை. நானும் பார்த்தாயா என் கண் முன்
சிம்மாசனத்தில் அமர்ந்து காலை ஆட்டுகிறார். காலை
அவளே காலை ஆட்டுறான்னா
ஏய்
கட்டுறோம்.
குழப்ப கெடுக்குதா?
இளவரசி
எத்தவள
என்னடா?
என்னதான் இளவரசியாக இருந்தாலும் இந்நாட்டுக்கு அமைச்சர்.
ஏய் யாரு?
ஒரு மரியாதை
நாங்கள் போடுவதுதான் சட்டம்,
ம்
நாங்க தீர்த்து வந்தா
நாங்க திட்டுவதுதான் திட்டம். சின்ன பொண்ணாவ
ஏ இவன் கிடக்குறா வாடா.
ஏய் நில்றா. அவன் ஒரு பிச்சைக்கார பையன், நீ ஒரு தெரு பொறுக்கலாம். என்னடா?
தெரு பொறுக்கணுமா?
ஆமா
யார் சொன்னது?
பிச்சைக்கார பையன் நானா?
தெருவை பொறுக்கணும். அது யாரும் பொறுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. தெருவை நாங்க பொறுக்கணும். நாங்க பெருக்க மாட்டோம் மாட்டானப்பா.
நாங்க பொறுக்கணும்னா என்ன வச்சாங்களா?
ஏய், நீ தான் காலி பாட்டில குடிக்கிறாங்க.
கடைசி முறை என்ன எச்சரிக்கை போகிறேன் என்னடா?
அமைச்சர் அவர்களே, இப்பொழுது மட்டும் கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன
ஏன்
எழுந்துக்கிட்டு பேச மாட்டீங்களா?
முடியாது.
பாத்தியா பாத்தியா,
என்ன நானும் பத்தியா?
என்னது
சிவப்பு கலர் செட்டி,
ஐயோ,
ஊம செட்டி பார்த்தேன்.
ஓமா, இது வேற பேர்லாம் படிச்சுக்கிறாங்க உள்ள.
பூ போட்ட செட்டி ஓரமா வரைக்கும் போயிட்டு நான் பார்த்தேன்.
ஏய்,
என்ன காலக்கரவடி
ஆமா, எங்க பாக்குற நீ?
இந்த உள்ள மச்சான் மச்சான் மடுடா டேய், மச்சான் டேய், மச்சான் மடுடா டேய், மச்சான் மடு டேய், வாடியா டேய், டேய் மடுடா டேய், டேய் திருடா பையா டேய், டேய் போடா டேய், மடுடா டேய், டேய் டேய் மச்சான் டேய் டேய் டேய்.
எங்க பார்த்த? எங்கடா பார்த்த? எங்க பார்த்த? ஏய், எங்க? ஏய், மூடுற வாயா, வாய் மூடுற வாயா.
ஒண்ணும் இல்ல, அங்க போ.
எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்கடா பார்த்த? எங்க பார்த்த? எங்கடா பார்த்த? ஏய்
இவ்வளவு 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 இவ்வளவு
டேய், நீ திரும்ப திரும்ப பேசுற. இதுக்கு அப்புறம் நீ வாயை திறந்து பேசுற, வாயில போல விட்டு ஆட்டாட்டு ஆட்டிடுவேன்.
வாயில
வேற எதுல விடுவாங்க?
திரும்ப திரும்ப பேச, திரும்ப திரும்ப பேச.
பேசிக் கொண்டு நானும் கூட பேசுகிறேன்.
ஏய், என்னை பற்றி தெரியாத உனக்கு.
பாத்தியா மச்சான்,
நான் நினைத்தால் இதே இடத்தில் உன்னை
பாத்தியா?
ஜாக்கிரதை.
நாய் சுட கூட வாயை விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்க
சரி புறப்படுகிறேன். இவங்க என்ன பேச்சு?
நின்றா வேற காலைல சுடு தண்ணி ஒரு ஏய், என்னடா அண்ணா?
இல்ல டாவா. ஒரு பொட்டை சிரிக்க
சரியா தரது பேசுகிறேன்.
ஏய்,
உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உனக்கு தனாட்டுலாம் எனக்கு எவ்வளவு பாப்பாவா?
யாரு நான் பொம்பளை நான் சொன்ன உங்ககிட்ட? ஏய், நான் பொம்பளையா? நானு நான் பொம்பளை உங்ககிட்ட சொன்னா? நான் பொம்பளையா நானு? ஏய், அவ்வளவுதான் உனக்கு. அடா பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாம் வரியா?
ஆமா, எதுக்கு?
டென்ஷனா ஆயிடுவான் உம்மால.
டேய்,
ஏய் ஏய் ஏய், பணம் பெட்டாதான் இருக்கும்.
இழுத்து வச்சு கண்டம் துண்டமா வெட்டிடுவேன் வெட்டி.
ஆ கத்திரிக்காய் கத்தி பிள்ளைக்கா, பூச்சிக்கு பிள்ளைக்காய், அவரைக்காய், புடலங்காய், வைதி பிள்ளைக்காய், உள்ள பிள்ளைக்காய் இருக்கு.
அடா பிள்ளைக்கா பையா, பிள்ளைக்கடா நீ. புதுவிதமான காய் உள்ளவா காட்டுறேன். ஆமா.
கேட்டாக்க பிள்ளைக்காய்.
ஏய் சொல்ற புடலங்க
நம்மளுக்கு நம்ம வச்சுக்கிற வாயகா அது தெரியாது. நம்ம ஐயோ, நான் கற்பூர வாயிர
நம்ம நீ சேர்க்காத
டேய் என்னடா டேய், அரை அடி இருந்துகிட்டு என்னடா டவுசரை கட்டிட்டு அடிப்பேன் உன்னை.
டவுசரை கைட்டுட்டு இன்னும் நாங்க அடிச்சு பார்க்கல.
அடிப்பேன். என்னடா
நம்மள எல்லாத்தையும்
பேச்சு பிறகுதே நான் வந்து கேட்கறேன் மாதிரி என்ன
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
யாருக்கு?
இளவரசி சொல்வது கேள். இத பணம் காட்டு நரி உனது சலசலப்பு காட்டாது. எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
சரித்திரமே கிடையாது.
வாய முறை டால்டா.
நான் உன்னோட பேசுகிறேன்.
டால்டாவா?
ஆமா.
அடிங்க அம்மா பாமாயில கலக்கிடுவான் பணம்.
டேய், என்ன கலக்க போற நீ? என்னடா கலக்க போற?
வச்சுக்கிறப்ப வீட்டு கலக்க போறோம்.
எப்படி பாக்குறான் பாரு, நல்ல தீவிரவாதி மாதிரி.
AK-47 வச்சுக்கிறோம். ராடு உண்டை போட்டு அடிச்சோன்னா செதிரி போடும்.
போட்டா அவனுக்கு அடி.
ஏன் நான் உமிழி போடும் போட்டோம்.
என்னடா? ஏய், சீ போத்துற. அவன் மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு சனியன். போடா போடா. ஏய் போ.
என்னடா பாடியா போட போவா.
ஏய் நான் இருக்கிற கவலை வேண்டாம் வாடாங்க.
நீ இருக்கிறதுனால தான் பயமாக்குது.
நான் பார்த்து உனக்கு ஒரு பொட்டச்சிருக்கு என்ன செய்யும்?
இல்லை என்ன சண்டை வைப்பியோ என்ன பண்ணுவியோ பயமாக்குது உங்களுக்கு தான்.
பாரு பாரு வா, போக போக வா வாங்க.
அவங்க பையன் உட்கார வச்சுக்கிற மாதிரி உங்களை சண்டை எப்பதான் வைப்ப போறேன்னே தெரியல.
டேய்,
ஏய்,
வணக்கம். எடி
பூரா முட்டி சார் 800 ரூபாய் பிடிச்சிருக்காங்க வச்சுட்டு
அமைச்சர் அவர்களே, இப்பொழுது வந்து எங்க போற?
என்ன?
டேய், உக்கார கீழே இருக்காது, அறுத்துரும் அப்படியே.
உட்காரலாமா பார்த்தேன்.
என்ன ரொம்ப ஆட்டம் ஆடிங்கிற?
சூத்தா இருக்கு, சூப்பு வச்சு குடிச்சிருங்க.
ஆமா, அச்சி போதுறேன் தனினே, நீ குடி.
சப்ப நாலு எலும்பு நறுக்கிடுவேன் என் மோளை.
டேய், என்னமா நறுக்கவ நீ?
ஓ, அதை வந்துட்டேனா? வாப்பா, வாடா.
டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
கூட்டு கையுமா என்ன சொல்றவா?
உனக்கு காது கேக்குதா இல்லையா? என்ன கேக்குது?
கேக்கும் கேக்கும்.
என்னடா கேக்குது? என்னதான் உனக்கு?
மச்சான் மடடே மடடே.
என்ன? டேய், போலீஸ் போலீஸ்.
தர்மத்தின் வாழ்வில் சொல்கிறார் கோட்டை.
தர்மத்தில் வாழ்வதென்ன சூது கபு.
ஆமா, மீண்டும் தர்மமே வெல்லும். டேய்,
ஏய்,
ஓடி கையை மடக்க
இன்று தப்பித்து விடுவார் என்றால் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
விடுமா.
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை நான் வாங்கி தரேன்டா.
எனக்கா?
டேய், போடா தூர.
இங்க போயிட்டவன்.
என்ன போட்டாவா?
ஓடி ஓடிப்பா ஓடி புறா முட்டிட்டாரு ஓடி. காலையில அம்பகத்துல 1000 ரூபாய் பிடிப்பாங்களோ?
ஐயோ, இதுவாடா? இது ஓட்ட சேர் 1000 ரூபாய்.
எந்த சேர்ல ஓட்ட இல்லாம
வணக்கா.
ஒரு பொட்டை சிரிக்கு இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறின?
என்ன தர்மத்தின் வாழ்வதன
சூத்து கைவமா?
விடலாமாவளா?
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
உணவாடி கொடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும்.
நம்ம தாலே.
ராமாயணத்திலே மகாபாரதத்தில் இனிமேலும் இந்த கதை நம்ம ரெண்டு பேருமே கிடையாது.
இதுதான்டா. ஏய், நம்ம ரெண்டு பேருமே.